அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான் வி எஸ் ரோமா. ரோஜாப்பூ ரோஜாப்பூ என்பது அழகிற்கும் மென்மைக்கும் அடையாளமாக திகழும் ஒரு மலர். அதாவது ரோஜாப்பூ மலர்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, இளஞ்சிவப்பு என பல நிறங்களில் பூக்கின்றன. ஒவ்வொரு நிறமும் மிகவும் அழகாக இருக்கும். மருத்துவ குணம் ரோஜா இதழ்களில் உண்டு. அதில் தயாரிக்கப்படும் பன்னீர் சரும பராம பராமரிப்பிற்கு நல்லது. குல்கந்து உடல் சூட்டை தணிக்கும். கவிதைகளிலும் கதைகளிலும் ரோஜா மலர் பெரும்பாலும் அன்பின் அடையாளமாக அல்லது முட்கள் நிறைந்த வாழ்க்கையில் மலரும் அழகாகவோ உருவாக்கப்படுகிறது. ரோஜாவை விரும்பாத ஆட்கள் இல்லவே இல்லை. நன்றி.